தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலமா சபை சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன், காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் ஏ பி சி வி சண்முகம், முஸ்லிம் லீக் கட்சி மாவட்ட தலைவர் மீராசா, ஜமாத் உலமா சபை பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து செல்போன் லைட் எரியவிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் இறைவன் சொத்தை அபகரித்தால், இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிற்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே.
மத்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு வாரிய திருத்த மசோதா சட்டத்தை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார். மேலும் பல்வேறு அமைப்புகள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஜமாத்துல் உலாமா சபை சார்பில் மத்திய அரசை கண்டித்து பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலாமா சபை சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட ஜமாத் உலாமா சபை தலைவர் ஷேக் முகமது தலைமை தாங்கினார். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா, ஜாமியா பள்ளிவாசல் செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், துணைத் தலைவர் சாகுல் சிராஜுதீன், பொருளாளர் இப்ராஹிம் மூசா, இந்திய யூனியன் தூத்துக்குடி மாநகர தலைவர் நவரங் ஷஹாபுதீன், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழக மாவட்ட தலைவர் அகமது இக்பால், செயலாளர் யூசுப், மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் முகமது ஜான், அர் ரஹ்மானியா நற்சேவை மன்ற தலைவர் அகமது ரபிக், பொருளாளர் முகமது குட்டி, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் கிதர் பிஸ்மி, மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ஹசன், எஸ்டிபிஐ மாவட்ட தலைவர் அஸ்ரப் அலி, தமிழ்நாடு இஸ்லாமிய கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் தூத்துக்குடி சம்சுதீன், இந்திய தேசிய லீக் கட்சி மாவட்ட தலைவர் காஜா முஹைதீன், கிரசண்ட் பள்ளி செயலாளர் முகமது ஒய்ஸ், முஸ்லிம் சமுதாய நலச்சங்க தலைவர் ஏ கே மைதீன், திரேஸ்புரம் மீராசா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஜமாத் உலாமா சபை தூத்துக்குடி மாவட்ட பொருளாளர் முஹைதீன் அப்துல் காதர் வரவேற்று பேசினார். தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலாமா சபை துணைத் தலைவர் அப்துல் அலிம் வக்பு வாரிய மசோதா குறித்து கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து கூட்டத்தில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி மாவட்ட தலைவர் மீராசா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மாநில துணைத் தலைவர் ஏ பி சி வி சண்முகம், உலாமா சபை மாநில பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான், மக்கள் கண்காணிப்பகம் நிர்வாக இயக்குனர் ஹென்றி தீபன், தமுமுக பொதுச் செயலாளர் ஹாஜா கனி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஒருங்கிணைப்பு செயலாளர் காயல் மஹபூப், எஸ்டிபிஐ மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி, மாநகர தலைவர் இம்தாத்துல்லாஹ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இதில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு வாரிய திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்த மத்திய ஒன்றிய அரசை கண்டித்து செல்போன் லைட்டுகளை எரியவிட்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் இறைவன் சொத்தை அபகரித்தால், இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிற்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. வேறறுப்போம், வேறறுப்போம், வெறுப்பு அரசியலை வேறறுப்போம். காப்பாற்று, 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 அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று. ஓங்கட்டும், ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். எதுவரிலும் அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், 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 இறுதி மாட்டோம், பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம், அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அப்படி உட்கார்ந்துருங்க.
தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பேசும்பொழுது, மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த மசோதா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இந்த ஒரு சட்டம் நிச்சயமாக இது அறத்து போக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற போல் இல்லாத ஒரு நிலைமை உருவாகும். எல்லா அமைப்புகளும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உள்ளார். அதே வழியில் நம்முடைய முதலமைச்சர் முதன் முதலில் சட்டமன்றத்தில் தீர்மானம் ஏற்றினார்கள். சட்டம் வரும் முன்னரே தீர்மானம் ஏற்றினார்கள் என்றார். மேலும் இந்த மசோதா குறித்து அந்த கமிட்டியில் இருந்த திமுக எம்பிக்கள் ஆ ராசா, அப்துல்லா ஆகியோர் கொடுத்த எந்த பரிந்துரையும் இந்த மத்திய அரசு ஏற்காமல் புறம் தள்ளிவிட்டது என குற்றம் சாட்டிய அமைச்சர், நள்ளிரவில் வக்பு வாரிய திருத்த மசோதாவை நிறைவேற்றினார்கள். மேலும் எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழியிலும் உறுதியாக இந்த சட்டத்தை எதிர்ப்போம் என்று நாங்கள் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருப்பாகும் என்றார்.
அதிகாலை இரண்டு மணிக்கு எல்லாரும் தூங்கி போய் உட்காந்துருப்பான்னு நினைக்கிறேன். எவ்வளவு நேரம் தான் டிவி பார்க்கறது? நான்லாம் தூங்கிட்டேன் பதினொன்றரை மணிக்கெல்லாம். ஆனா ரெண்டு மணிக்கு நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஆகவே ஒரு ஊர் அடங்கின நேரம் யாருக்கும் தெரியாம நிறைவேற்றின மாதிரி ஒரு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. அதுபோல் நம்முடைய முதலமைச்சர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். இப்பொழுது சட்ட போராட்டத்திலும் எங்களுடைய கட்சி அதிலே வழக்கு தொடுக்கும் என்று நம்முடைய முதலமைச்சர்கள் கூறியிருக்கிறாங்க. ஆகவே எப்பவுமே நம்மிடையே எந்த வேறுபாடும் இல்லை. நாமெல்லாம் இந்தியர்கள், நாமெல்லாம் தமிழர்கள். எந்த இஷ்டப்பட்ட மதத்தையும் நம்ம பின்பற்றலாம், அதுதான் கொள்கை. அவங்கவுங்க மதத்தை அவங்கவுங்க பின்பற்றிட்டு போறாங்க. அதுவும் குறிப்பா தூத்துக்குடி பார்த்தீங்கன்னா எந்த பண்டிகைனாலும் ஜெய ஜெயன்னு தான் இருக்கும். அது இந்துக்களுடைய பண்டிகைனாலும் சரி, கிறிஸ்தவருடைய பண்டிகைனாலும் சரி, இஸ்லாமியருடைய பண்டிகைனாலும் எல்லாம் எல்லாரும் கொண்டாடுவாங்க. அன்னைக்கு புது ட்ரெஸ்ன்றது எல்லா சமுதாயத்துக்காரரும் போடுறாங்க. எல்லாம் அப்படி ஒரு ஒற்றுமையா இருக்கிற நிலையை பிரித்தாளும் சூழ்ச்சியினால வெறுப்பு அரசியலை, மத வெறியை தூண்டுவது, பிரித்தாண்டு நம்ம வந்து சொல்லுவாங்கல்ல, ஊரை ரெண்டாக்கி அவங்க அதுல என்ஜாய் பண்ற மாதிரி, நம்முடைய குட்டையை குழப்பி மீனை பிடிக்கிற மாதிரி பிரித்தான சூழ்ச்சியை தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டு அவர்கள் இதுவரைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாம் காய் நகர்த்தி வருகிறார்கள். அது தமிழகத்திலே பலிக்காது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள், எஸ்டிபி உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் இன்னைக்கு இணைஞ்சு இந்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறோம், வழக்கு தொடுத்து வருகிறோம். இஸ்லாமியர்களுக்கு என்றுமே நம்ம ஆதரவாக இருப்போம் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த கூட்டத்தில் அரபிக் கல்லூரி துணை முதல்வர் அஸ்ரார், பேராசிரியர்கள் அபுபக்கர் சித்திக், சையது அப்பாஸ், அப்துல் கனி, உடன்குடி வட்டார ஜமாத் உலமா சபை தலைவர் அம்ஜத் அலி, காயல்பட்டினம் ஜமாத் உலமா சபை தலைவர் பாதுல் அஸ்கப், தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் உலமா சபை செயலாளர் கே எஸ் சம்சுதீன், துணை செயலாளர் மின்னல் அம்சத், திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜ்மோகன் செல்வின், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், திமுக மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பொதுக்குழு உறுப்பினர் கோட்டுராஜா, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வர்த்தக அணி அரபி சிராஜ், மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், காம்ப்ளெக்ஸ் மீராசா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் கூட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் ஜமாத் உலமா சபை தலைவர் முஸ்தபா தீர்மானத்தை வாசித்தார். அப்பொழுது ஒன்றிய அரசு நிறைவேற்றிய வக்பு திருத்தச் சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு நிறைவேற்றிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் ஆதரவு தெரிவித்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். மேலும் வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தீர்மானம் நிறைவேற்றிய திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கு நம்மை தேடி வரப்போகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நாம் என்ன செய்வது?
ஒன்று, அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வக்ஃபு திருத்த சட்டம் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனிமனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை வேட்டையாடும் கெடுநோக்கம் கொண்டது. முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகிறோம். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்கத்தக்கவை அல்ல. குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக்கு தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என சிறுபான்மையருக்கு எதிராக தொடர்ந்து ஓர வஞ்சனையோடு சட்டங்களை இயற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறோம். யாரே தக்பீர். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் தீர்மானத்தை ஆதரித்த எதிர்கட்சிகளுக்கும் உள்ளம் கனிந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தீர்மானம் பாசிசத்திற்கு எதிரான தத்துவ போரில் வெற்றிக்கனியை பறிப்போம் என்கிற புதிய நம்பிக்கையை இந்திய மங்க இந்திய இந்திய மக்களின் இதயங்களில் விதைத்துள்ளதை எண்ணி பெருமகிழ்வு கொள்கிறோம். இத்தீர்மானத்தை பாஜக அல்லாத எல்லா கட்சிகளும் ஆதரித்துள்ளதன் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டி இருக்கிறது. பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் தமது சட்டமன்றங்களில் இதுபோன்ற தீர்மானங்களை இயற்றுவதோடு இதுபோன்ற கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்களில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும். யாரே தக்பீர்.
மக்களாட்சி தத்துவமும் மத சார்பின்மையும் பேராபத்துக்கு ஆளாகி இருக்கும் இந்த நெருக்கடியான சூழலில் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒன்றிய அரசின் பெரும்பான்மைவாத பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்தில் துணிச்சலாக மாபெரும் கருத்துப்போர் ஒன்றை நடத்தி இந்திய மக்களின் மனசாட்சியாக எதிரொலித்த இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். யாரே தக்பீர். வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனிநபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறோம். இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சட்டக்குழு வழங்கும். யாரே தக்பீர். ஆன்மீகத்தின் தொட்டிலாகவும் அறநெறிகளின் சோலையாகவும் திகழ்ந்து வந்த இந்திய தேசத்தை மதவெறியின் வேட்டைக்காடாக மாற்றும் வண்ணம் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு பரப்புரையை நிறுவனமயப்படுத்தி குடிசை தொழில் போல அதை நாடெங்கும் நிறுவி நடத்தி வருகின்ற சனாதன அமைப்புகளின் தீய கரங்களில் இருந்து சிறுபான்மையினரை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் சிறப்பு சட்டங்களை இயற்ற வேண்டும். யாரே தக்பீர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.